அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஐநா அமைப்புகள், பிற பன்னாட்டு அமைப்புகள், அதனுடைய தலைமை இடங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஐநா தலைமையகம், ஐநா சபை தலைமையகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் இருக்குது. ஐநா பொதுச்சபை வந்து ஜெனீவா, பன்னாட்டு நீதிமன்றம் த ஹேக்கு, ஐநா வளர்ச்சி திட்டம் நியூயார்க்கு, யுனெஸ்கோ வந்து பாரிஸ், யுனிசெஃப் வந்து நியூயார்க்கு, ஐநா சுற்றுச்சூழல் திட்டம் வந்து நைரோபி, ஐநாவோட சுற்றுச்சூழல் திட்டம் வந்து நைரோபி, உணவு மற்றும் விவசாய நிறுவனம் ரோம், உணவு வர்த்தக நிறுவனம் ஜெனீவா, உலக வங்கி வந்து வாஷிங்டன், உலக வங்கி வாஷிங்டன், பன்னாட்டு தொழிலாளர் நிறுவனம் ஜெனீவா, பன்னாட்டு நிதியமைப்பு வாஷிங்டன், பன்னாட்டு அணுசக்தி கழகம் வியன்னா, பன்னாட்டு கடல் நிறுவனம் லண்டன், ஐநா தொழில் வளர்ச்சி திட்டம் வியன்னா, ஏசியன் வந்து ஜகர்த்தா, ஆசிய வளர்ச்சி வந்து வளர்ச்சி வங்கி வந்து மணிலா, சார்க் வந்து காட்மண்டு, செஞ்சிலுவை சங்கம் வந்து ஜெனீவா, ஐரோப்பிய கழகம் புரூசெல்ஸ், ஐரோப்பிய கழகம் புரூசெல்ஸ். இது இது வந்துட்டு நமக்கு என்னென்ன தலைப்புகள் பன்னாட்டு அமைப்புகள் இருக்குது, இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்றது தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நாங்கள் போடும் பொழுது நோட்டிஃபிகேஷன் வரும் பொழுது உங்களுக்கு அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸாமுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.